பிரைஸ் லார்ட். நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனை நினச்சி நம்ம கவலைப்பட்டு கஷ்டப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு பாஸ்டர்கிட்ட ஜனங்கள் வந்து தங்கள் குறைவு, கஷ்டம், கவலையெல்லாம் வந்து வழக்கமாக அழுது புலம்புவாங்க. அந்த பாஸ்டரும் தன்னால் முடிஞ்ச அறிவுரை போதனையை சொல்லி அனுப்பி வைப்பாங்க. இதே ஒவ்வொரு நாளும் வழக்கமாக வச்சுருந்தாங்க. உடனே இந்த பாஸ்டர் வந்து இந்த ஜனங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் எல்லாரும் கூடி இருக்கிறப்போ அந்த பாஸ்டர் வந்து ஒரு ஜோக் சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் பயங்கரமாக விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பு அடங்கினதும் மறுபடியும் அதே ஜோக்கை திருப்பி சொன்ன உடனே கொஞ்சம் ஜனங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் அமைதியாக இருக்காங்க. திருப்பி மூணாவது அடி சொன்ன உடனே சொன்ன ஜோக்கே திருப்பி திருப்பி சொல்றாங்க அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. உடனே இந்த பாஸ்டர் சொல்றாரு, ஒரு ஜோக்கே உங்களால ரெண்டு தடவைக்கு மேல சிரிக்க முடியலையே, டெய்லியும் உங்க பிரச்சனையை சொல்லி சொல்லி நீங்க அழுகிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கான நேரம் வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையோடு காத்திருக்கணும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் காணாததை நம்பினோமானால் அது வருகிறதுக்கு நம்ம பொறுமையோடு காத்திருப்போம். அப்போ நமக்கு வர்ற பிரச்சனையை நினைச்சு நம்ம கவலைப்பட்டு கலங்காம பொறுமையோடு காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.